வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வினோ வயர் கிராஃப்ட்ஸ். இன்றைக்கி வட்ட வடிவில் பூஜை கூடை எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு பேஸ் போடுவோம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு நூல் எடுத்துக்கலாம், சப்போர்ட்டுக்காக தான். இந்த மாதிரி ஒரு வயர் மட்டும் எடுத்து இப்படி ரவுண்டாக வந்து கொஞ்சமாக அப்படியே சுற்றிக்கலாம். ஒரு எட்டு ரவுண்டு வந்து இந்த மாதிரி டைட்டாக வந்து சுற்றிக்கணுங்க, லூஸ் விட்டுறக்கூடாது. இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த மப்ளர் நூல் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இதுக்குள்ளே விட்டு விட்டு இந்த மாதிரி டைட்டாக வந்து முடிச்சு போட்டுக்குவோம். எதுக்காக அப்படின்னா நமக்கு வந்து இது பிரிஞ்சு வராமல் இருக்கும், கலகலன்னு ஆகாமல் இருக்கும். லாஸ்ட்டில் வந்து பின்னி முடிச்சுட்டு கூட நம்ம இதை கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது டைட்டாக நான் நாட் போட்டுக்கிட்டேன். இப்போது ஒரு ஆரஞ்சு கலர் வயர் எடுத்திருக்கேன். இது இந்த எக்ஸ்ட்ரா இருக்க வயர் இருக்குல்ல, இது நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். இதை கீழிருந்து மேலே வந்து எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு ரவுண்ட் இப்படி சுற்றி விட்டுறலாம். இப்போ சுற்றுறேன் பார்த்தீங்களா, இது மாதிரி கொஞ்சம் வயர் இருக்க மாதிரி விட்டுருவோம். அப்படி சுற்றி இந்த மாதிரி டைட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட் not போட ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு போடும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ரவுண்டு பின்னிட்டோம்னா அதுக்கப்புறம் எப்பயும் போல் நார்மலாக பின்னிக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டு வயர் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதுக்குள்ளே வந்து ஒரு வயரை வச்சு இப்படி பண்ணிக்கலாம். இப்போது இந்த வயர் ஃபஸ்ட் not போடுவோம். இப்போ ஃபுல்லாக இது ரெண்டையும் கவர் பண்ணி ஒரு நாட் போட்டுக்கலாம். செகண்ட் வந்து இது ரெண்டுக்கு இடையில எப்பயும் போல் விட்டுருவோம். விட்டு இந்த சைடில் வந்து இந்த கேப்பில் விட்டு மேலே எடுத்துக்கலாம். மேலே எடுத்து இப்படி அடியில் கொண்டு வந்து பின் பின்னோக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ செகண்ட் not போட ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த இந்த ரவுண்டுலேயே ஒரு ரவுண்டு போட்டுட்டு வரணும். ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே விட்டு எடுத்துக்கலாம். செகண்டு இது ரெண்டுக்கு இடையில விட்டுக்குவோம். மூணாவது ஸ்டெப்பு இந்த லெஃப்ட் சைடு இருக்க இந்த ரெண்டு கேப்புக்கு இடையில விடணும். எடுத்தாச்சு. ரைட் சைடு கீழே கொண்டு வந்து லெஃப்ட் சைடு இப்படி எடுத்துக்குவோம். இப்போ ரெண்டு நாட் போட்டுட்டோம்.
மறுபடியும் இந்த கேப்பில் விட்டு எடுத்துக்கலாம், உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். இது பின்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பின்னும்போது வயர் கொஞ்சம் குட்டையாகவே வெட்டிக்கங்க. இப்போ இது ரெண்டுக்கு இடையில விட்டு இந்த லெஃப்ட் சைடு மேலே விட்டு பிறண்டுட்டு வரும், அதை அப்பப்போ சரி பண்ணிக்குவோம். இப்போ இந்த ரைட் சைடு இப்படி எடுத்துக்கலாம். இப்போது ஏற்கனவே நம்ம இந்த மேலே விட்டுருந்தோம் இல்லைங்களா இந்த வயரை, இதை வந்து இந்த மூணாவது நாட்டில் இந்த சைடு இப்படி கீழ் வாக்கில் விட்டு நம்ம இப்படி கொண்டு வந்தோம்னா இது கலராது. இது இப்படி சைடில் போயிட்டே இருக்கும். போகிற போக்கில் நம்ம பின்னும்போது சரி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாட் பின்னதுக்கப்புறம் மூணாவது ஒரு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு இடையில வந்து இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணி பின்னோன்னா இன்னும் வந்து கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது ஒரு ரவுண்டு நான் பின்னி முடிச்சிட்டேங்க. இப்போது செகண்ட் ரவுண்ட் வந்து வளர்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு நாட்டு வந்து ஒரே கேப்பில் வந்து வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு ரவுண்டு வர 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 அந்த நாட்டு வந்து கூடிகிட்டே வரும். இப்போ எப்பயும் போல் இந்த மாதிரி நாட் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் புரியாதுன்றனால தாங்க ஸ்லோவாக சொல்லித்தரேன். எதுவும் டவுட்டுனா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வாங்க, நான் நம்பர் தரேன். இப்போது அடுத்தடுத்து இந்த கேப்பில் பின்னிகிட்டே போகலாம். நீங்கள் பின்னும்போது மடியில் வச்சு பின்னுங்க, ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வயர் இப்படி பின்னாடி எடுத்துக்கிட்டுக்கலாம். இந்த கேப்பில் விட்டு ஒரு ரவுண்டு சுற்றிக்கலாம். செகண்டு ரெண்டுக்கு இடையில விட்டு லெஃப்ட் சைடு எப்பயும் போல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த எடுத்தோம் இல்லையா, இந்த வயர் இப்படி வச்சு இப்படி ஒரு ரவுண்டு டைட் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது வந்து நம்ம இந்த வயர் வந்து கஷ்டப்பட்டு சொருகணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு ரவுண்டு பின்னும்போது அப்படியே கொண்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ்லாம் நீங்கள் போட்டு பின்னிக்கலாம். அவ்வளோதான். இதுதான் வந்து இதோட பேஸ். இதே மாதிரி நான் ஃபுல்லாக பின்னிட்டு எத்தனை ரவுண்டு டோட்டல் பின்னணும்னு நான் வந்து லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இந்த சைடில் போகிற போக்கில் வந்து இந்த வயரை சொருகி விட்டு லைட்டாக வந்து சுற்றி விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வெள்ளை தெரியாமல் இருக்கும். இவ்வளோ தான். பதினொன்று ஆறு பன்னெண்டு ரவுண்டு போட்டுக்கலாம். இது மொத்தம் வந்து பதினெட்டு சென்டிமீட்டர் இருக்குது. உங்களுக்கு கூடை எவ்வளோ அகலமாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரவுண்ட் பண்ணி வந்து கூடையை பெருசாக்கிக்கலாம். இப்போ மேலே பின்னுறது எப்படின்னு பார்ப்போம். எப்பயுமே நம்ம மேலே பின்னுறதுக்கு முன்னாடி எந்த லைனில் வந்து கீழே முடிக்கிறோமோ அதே கலர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நான் நமக்கு வந்து பார்க்க அழகாக இருக்கும்.
இப்படி வச்சு ஒரு ரவுண்டு சுற்றிக்கணும். ஒரு ரவுண்டு சுற்றி மெஷர் பண்ணி கட் பண்ணி இதே அளவு வந்து ரெண்டு ஒயர் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம மேலே பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த சொருகி முடித்தோம் இல்லைங்களா, இது வந்து வலது பக்கம் வர மாதிரி ரைட் சைடு வர மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த சைடு இப்படி வந்தால் இது வந்து நல்ல சைடு வந்து நமக்கு மேலே வந்துடும். இதுவே இந்த நம்ம ரைட் சைடு வந்து இப்போ இந்த ரவுண்டில் இப்படி வரும்போது நமக்கு ராங் சைடு வந்து மேலே இருக்கும். இந்த மாதிரி தான் வச்சு பின்னணும். இப்போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த வயரை மேலேருந்து கீழ் வாக்கில் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வயரை வந்து இந்த மாதிரி தள்ளி தள்ளி தான் வைக்கணும். தள்ளி தள்ளி வச்சு இப்போ ஒரு ரவுண்டு கீழேருந்து சுற்றிக்கலாம். இப்போ ரெண்டுக்கு இடையில இப்படி பின்னோக்கி விட்டு இப்படி மேலே எடுத்துக்கலாம். ஒரு நாட் முடிஞ்சது. செகண்ட் not போடுவோம். ஃபஸ்ட்டு ரெண்டையும் சேர்த்து ஒரு ரவுண்டு சுற்றியாச்சு. செகண்டு ரெண்டுக்கு இடையில இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கலாம். இப்படி ரைட் சைடு கீழே கொண்டு வந்து மேலே இப்படி எடுத்துக்குவோம். இதே மாதிரி மொத்தம் அஞ்சு லைன் பின்னணும். ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் வந்து ரோஸ் கலரில் பின்னிக்கிறேன். தேர்டு லைன் ஃபுல்லாக இந்த மஞ்சள் கலரில் பின்னிக்கலாம். லாஸ்ட்டில் அந்த ஃபோர் டு ஃபைவ் லைன் வந்து இந்த ஆரஞ்சு கலரில் பின்னி இது மாதிரி வந்து கூடை வந்து அஞ்சு லைன் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்குவோம். நான் அஞ்சு லைன் போட்டு முடிச்சிட்டேங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே கைப்படி எப்படி போடுறது அப்படின்னு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். Thank you.